Welcome மக்களே, ரெண்டே ரெண்டு mango இருக்கா. அப்போனா இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டெசர்ட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாமா? Welcome to our VTP channel. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி வரும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து mangoவை எடுத்து அந்த தோல் எல்லாத்தையுமே பீல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து தோல் பிடிக்குன்னா நீங்கள் தோலோடு சேர்த்துக்கலாம். ஆனால் இப்போ வந்து இன்றைக்கி நம்ம ஒரு ஐஸ்கிரீம் பண்ண போகிறோம். அதனால் தோல் போட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் தோல் எல்லாத்தையுமே நம்ம வந்து பீல் பண்ணி எடுத்துடலாம். இந்த mango வந்து நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். அதனால் நான் வந்து ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள விதையை மட்டும் தூக்கி போட்டுடலாம். அந்த மாங்கொட்டை இருக்குல்ல, அதை கொண்டு போயிட்டு நீங்கள் மண்ணில் போட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு அழகாக வந்து செடியாக வரும். பிற்காலத்தில் உங்களுக்கு மாமரமாக கூட வரும். இப்போ நீங்கள் வந்து கடையில் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்குறீங்கன்னா அதை வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பெரிய பவுலில் வந்து தண்ணி பிடிச்சிக்கோங்க ஃபுல்லாக. அதில் வந்து ஒரு ஸ்பூன் கல் உப்பு, ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு 15 minutes to half an hour வரைக்கும் நம்ம ஊற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து அதை ஃப்ரெஷ் வாட்டரில் இந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் நல்லா ஃப்ரெஷ் வாட்டரில் ஒரு 3 டைம்ஸ் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு 90% வந்து அவங்க போடுற உரம் இருக்குல்ல, பெஸ்டிசைட்ஸ், அது எல்லாமே வந்து போயிடுங்க உங்களுக்கு. இப்போ வர ஃப்ரூட்ஸ் வெஜ்ஜஸ் எல்லாமே வந்து அவங்க மருந்து போட்டு தான் பழுக்க வைக்கிறாங்க, ஊசி போடுறாங்க, அந்த மாதிரிலாம் ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். நான் வெஜிடபிள் வாஷ் எப்படி பண்ணணும் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. யூடியூப் சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது பாருங்கள். எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு ஸ்வீட்னஸ் கொடுக்கறதுக்காக நாட்டு சக்கரை இருக்குல்ல, அது வந்து ஒரு ஆஃப் பவுல் நான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து மில்க் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஆஃப் கப்புங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா அப்பப்போ பால் ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். 1 2 3 ரெடி. இப்போ வந்து நம்ம ஒரு பேன் ஆன் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி மில்க் வச்சுருக்கோம்ல, அதை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஊற்றிக்கலாங்க. கிட்டத்தட்ட இந்த மில்க் வந்து நான் ஒரு பவுல் காமிச்சேன்னா நாட்டு சக்கரை பவுல், அதில் ஒரு பவுல் ஃபுல்லாக இருக்குங்க. போட்டு இந்த மில்க்கை நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஆல்ரெடி வந்து நம்ம நல்லா பாயில் பண்ணி ஆற வச்சுருக்கோம். இதை ஒன் டைம் வந்து நம்ம நல்லா பொங்க பொங்க காய்ச்சி வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி பொங்கி வருது பார்த்தீங்களா? பொங்கி வரும்போது ஒரு சிம்மில் வச்சுருங்க அடுப்பை, ஒரு ஆஃப் சிம்மில் வைங்க. நெக்ஸ்ட் வந்து கார்ன்ஃப்ளவர் இருக்குல்ல, அது வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. பால் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்குல்ல, அது கூட வந்து இதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். கார்ன்ஃப்ளவர் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா நல்லா வந்து திக்னஸ் வரும், அதுக்காக தான் வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுறோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்தையுமே இதை கூட ஊற்றியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல mango, அதை எல்லாத்தையுமே இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கார்ன்ஃப்ளவர் நீங்கள் எப்போதுமே கரைச்சி தாங்க போடணும், தண்ணியில் கரைச்சி தான் போடணும். நீங்கள் தண்ணியில் கரைக்காமல் கார்ன்ஃப்ளவர் மில்கில் 2 ஸ்பூன் போட்டிங்கன்னா அது கட்டி கட்டியாக போயிடும் உங்களுக்கு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வராது. பாருங்கள், mango போட்டு ஃபுல்லாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. கார்ன்ஃப்ளவர் போட்ட உடனே திக்காயிடுச்சு. இப்போ mango போட்ட உடனே நல்லாவே சூப்பராக அந்த கன்சிஸ்டன்சி வந்துச்சு பாருங்கள், திக்காக. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா திக்காக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்லேட் பண்ணிடலாம். அவ்வளோதான் மக்களே, ஒரு 10 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கையெடுக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தீஞ்சு போகாமல் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம பொறுமையாக கீழே இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான். இதை வந்து நல்லா ஆற விடுங்க. ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் வந்து சூடாக வைக்கக்கூடாது, இல்லைனா ஃப்ரிட்ஜு வீணாக போயிடும். சூடாக வச்சிங்கன்னா நல்லா ஆற வச்சிடுங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்து கேஷ்யூ, பாதாம்லாம் இருக்குல்ல, உங்களுக்கு பிடிச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட சாய்ஸ் தான். கொஞ்சமாக வந்து நம்ம mango ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து திருப்பி கேஷ்யூ அண்ட் பாதாம் போட்டுருங்க. போட்டுட்டு அது மேலே ஃபுல்லாக எல்லா mangoவும் ஊற்றிடுங்க இதுக்குள்ளே. அவ்வளோதான் மக்களே. இதை வந்து ஒரு 8 ஹவர்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். அதாவது நான் வந்து ஒரு நைட் வந்து ஒரு 10 o'clock வச்சுருப்பேன். காலையில் வந்து ஒரு 6 o'clock நான் எடுத்து பார்த்தேன். பாருங்கள், வச்சாச்சு. இப்போ வந்து 8 ஹவர்ஸ் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராகிடுச்சு பார்த்தீங்களா? நம்மளோட சூப்பரான mango ice cream ready ஆகிடுச்சி. இதுவே ஹெல்த்தி தாங்க, இதுவே ஸ்வீட்னஸ் இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் வந்து சாக்கோ சிரப் இருக்குல்ல, ஹெர்ஷி சிரப், அது வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டெக்கரேட் வேணும் அப்படின்னா. அவ்வளோதான் மக்களே, சூப்பரான சுகரே போடாமல் நம்ம ரெடி பண்ணிட்டோம். நாட்டு சர்க்கரை வச்சு ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டும் சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த நட்ஸ்லாம் வந்து இடையில இடையில கடிப்படும் போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் ஓரியோ ஐஸ்கிரீம், மலாய் குல்ஃபி எல்லாமே போட்டிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து mango அண்ட் வந்து கமெண்ட் பாக்ஸில் சுகரே போடாத ஐஸ்கிரீம்லாம் கேட்டிருந்தீங்க டேட்ஸ் வச்சு. அவங்களுக்கு இனி வர வீடியோவில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி. Vandhu Taste Paarungha.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.